அன்னைக்கு அம்மா இருந்தாங்க எம்சிஆர் இருந்தாரு ஆனா என்னைக்கு எடப்பாடி கையில் அந்த கட்சியை அவன் திட்டமிட்டு அபகரித்துக் கொண்டாரோ அன்றையிலிருந்து அந்த கட்சி ஒரு குறிப்பிட்ட அந்த கொங்கு மண்டலத்தினுடைய கட்சியாக சுருங்கி விட்டது கட்சியாக மாறிவிட்டது போய் ரொம்ப நல்லா அவர் இப்ப யாருக்கு நிக்கிறாங்க இல்ல இல்ல எடப்பாடி நான் என்ன சொல்றது ஊரே காரி தூப்புது நான் என்ன புதுசா என்ன சொல்ல வேண்டியது அதாவது இந்த உலகத்துல இந்த உலகத்துல நன்றிகெட்ட நன்றிகெட்ட நாய்க்கு கூட நன்றி இருக்கு நன்றி கெட்ட ஒரு நன்றிகெட்ட ஒரு நம்பிக்கை துரோகி இந்த உலகத்துல ஒருத்தர் இருக்காருன்னா துரோகங்கிறது அரசியல் நடக்கும் அது இல்லைன்னா சொல்ல முடியாது துரோகங்கள் நடக்கும் ஆனா இப்பேற்பட்ட துரோகத்தை செய்யறதுக்கெல்லாம் ஒரு மனசு வேணும் அவ்வளவு மனசு அந்த மாதிரி ஒரு மனுஷன் அதெல்லாம் எந்த எண்ணத்தை அதை பற்றி பேச அதனால முதல்ல இந்த பாராளுமன்ற தேர்தலில் அவர் போட்டி போடுறாருல்ல ரெட்டலையில் நிற்கிறாங்கல்ல நான் என்ன கேட்கிறேன்னா நெட்டையோ குட்டையோ இந்தியாவினுடைய எதிர்காலத்தை காக்க ஜனநாயகத்தை காக்க மு க ஸ்டாலின் அழைக்கிறேன் என்று அதிரடியாக நமது மாநிலத்தினுடைய முதல்வர் குரல் கொடுக்கிறார் யாரு இந்தியாவுடைய கூட்டணி ஆட்சி அமைக்கணுங்கிறார் அதுக்கு அடுத்து அங்கிட்டு பாத்தீங்கன்னா சில காவி கூட்டங்கள் மீண்டும் இந்தியாவை காவி நாடாக ஆற்ற முயற்சி செய்கிறோம் தமிழை அழிக்க ஹிந்தியை புகுத்த நாங்கள் தயாராக இருக்கிறோம் அதற்கு மோடியை நீங்கள் முதல் பிரதமராக தேர்ந்தெடுக்கணும்னு சொல்கிறாங்க எடப்பாடி யார சொல்கிறாரு யாருக்கு ஓட்டு கேட்குறாரு சட்ட வேலைல அதாவது தடை இல்லாத முண்டம் நம்ம ஊரில் தோட்டத்தில் ஒரு இந்த பொம்மை மாதிரி வைப்பாங்கல்ல ஒரு துணிமணியில் சோழக்காட்டு பொம்மை சோழக்காட்டு பொம்மைக்கு மேலே ஒரு சட்டியை கவுத்து வைப்பாங்க நம்ம கிராமத்தில் ஆனால் அந்த சட்டியவே கலட்டி சட்டியே இல்லை அது சட்டி இல்லாத ஒரு நிலைமை தான் ஏடிஎம் பொறுத்த வரைக்கும் யாரு பிரதம வேட்பாளர் அவங்களுக்கு யாருக்கு ஓட்டு பண்ண அப்போ தோக்குற ஒரு கட்சிக்கு நீ எதுக்கு ஓட்டு போடுற மனுஷனுக்கு எல்லாருக்குமே என்ன தோணும் நம்ம போடுற ஓட்டு ஜெயிக்கணும்னு தோணுமா தோணாதா நான் உண்மையை சொல்கிறேன் என்ன திட்டமிட்டு ஓட்டு போட்டாலும் கூட தென்காசியில நீ உதயசூரியனை தோற்கடிக்கவே முடியாது அதை மட்டும் மனசில் வச்சுக்கங்க அதனால வெற்றவேளைக்கு யாராவது போடலான்னு எங்க அப்பா போட்டார் எங்கள் அப்பத்தா போட்டாருன்னு நினச்சேன்னா உங்கள் அப்பாவும் உங்கள் அப்பத்தாவும் போட்டதுக்கு காரணம் இருந்துச்சு ஏன்னா அன்னைக்கு எல்லா தரப்பட்ட மக்களுக்குமான ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கான ஒரு கட்சியாக அந்த கட்சி இருந்துச்சு அன்னைக்கு அம்மா இருந்தாங்க எம்ஜிஆர் இருந்தார் ஆனால் என்னைக்கு எடப்பாடி கையில் அந்த கட்சியை அவன் திட்டமிட்டு அபகரித்து கொண்டாரோ அன்றையிலிருந்து அந்த கட்சி ஒரு குறிப்பிட்ட அந்த கொங்கு மண்டலத்தினுடைய கட்சியாக சுருங்கி விட்டது ஜாதி கட்சியாக மாறிவிட்டது ஆனால் ஒரு ஜாதி கட்சி அதனால அந்த ஜாதி கட்சிக்கு நீங்க ஓட்டு போடாது யார் ஒருவன் அரசியல் செய்ய நினைக்கிறானோ அவன் இந்த நாட்டினுடைய படுபாதகன் என்று திருமகன் அதாவது மனித நேயம் காப்போம் சொல்லி பெரியாருடைய படிப்பகம் இங்க இருக்கிறனால சொல்றேன் பெரியார் என்ன கடவுள் மறுப்பு கொள்கை பிராமண எதிர்ப்பு கொள்கை இது ரெண்டிலையுமே கடைசி வரை உறுதியாக இருந்தவர் சாகும் வரையிலும் கடவுள் மறுப்பு கொள்கையிலையும் பிராமண எதிர்ப்பு கொள்கையிலையும் சமரசமே செய்து கொள்ளாமல் இருந்தவர் அப்பேற்பட்ட பெரியாரே என்ன சொன்னார் தெரியுமா என் தெய்வ சுத்த உலகத்தில் சரியாக ஒழுக்கமாக கடைபிடித்த ஒருவன் இருக்கிறான் என்று சொன்னால் அது பசுமன் முத்துராமலிங்க தேவர் மட்டும்தான் என்று சொன்னார் கடவுள் நம்பிக்கை இல்லாத கடவுள் கொள்கை உடைய பெரியார் அவர்கள் வாயிலிருந்து வந்த வார்த்தை இது சாதாரணமாக எடுத்துக் கொள்ளக்கூடாது அப்பேற்பட்டவர்களை நாம் தலைவராக பார்த்த இந்த மண் ஆகவே தான் சொல்லுகிறேன் இந்த மோடி போன்றவர்களையெல்லாம் மீண்டும் நீங்கள் பாரத பிரதமராக ஒருவேளை வந்துவிட்டால்

மு க ஸ்டாலின் இந்தியாவினுடைய கூட்டணி ஆதரிக்க ராணி ஸ்ரீ குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே மீண்டும் வாக்களிக்க கேட்டுக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்